குர்ஆனிலே நீங்கள் பார்த்தால் ஒரு ஆயத்துக்கும் இன்னொரு ஆயத்துக்கும் மத்தியிலே தொடர்பு இருக்கும். எல்லா ஆயத்துகளும் அப்படித்தான். அதே போல ஒரு சூறாவுக்கும் இன்னொரு சூறாவுக்கும் மத்தியிலே தொடர்பு இருக்கும். இன்றைய தஃப்சீருடைய முதல் ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ், நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடமிரமே உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். இந்த ஆயத்திற்கு மேலுள்ள ஆயத்தில் தொடர்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ் இவ்வளவு தன்மையானவன், அகிலத்திற்கு இரட்சகனாக இருக்கிறான், அருள்மிக்கவனும் அன்பமிக்க அன்புமிக்கவனுமாக இருக்கிறான், அளவற்ற அருளாளன் என்று இருக்கிறான். இவ்வளவு தன்மை, கியாமத்து நாளின் நீதிபதியாக அல்லாஹ் இருக்கிறான். இவ்வளவு தன்மை அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் உலகத்திலே யாரையாவது வணங்க வேண்டும் என்று சொன்னால் வணக்கத்திற்கு தகுதியுடையவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன் என்று சொன்னால், இவ்வளவு தகுதி மிக்க ஒரு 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 ஜாத்தை நீங்கள் எப்போதுமே காட்ட முடியாது. இப்படி எவ்வளவு தன்மைகள் இருக்கிறது, காமிலான தன்மைகள், காமிலான சிஃபத்துகள். அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை பற்றி, தன்மைகளை பற்றி, அந்த சிறப்பை பற்றி நாங்கள் பேசினால், குர்ஆன் அந்த சூரே ஃபாத்திஹாவுடைய முதல் மூன்று ஆயத்திலே அல்லாஹ் தன்னுடைய அந்த மகத்துவத்தை பற்றி அல்லாஹ் பேசிய பிறகு, உலகத்தில் யாரையாவது நாங்கள் வணங்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட மகத்துவமான ஆற்றல் நிறைந்த ஒரு ரப்பை தான் வணங்க வேண்டும். உலகத்தில் நீங்கள் யாரிடமாவது உதவி தேட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் மாத்திரம்தான் உதவி தேட வேண்டும் என்று ஒருவன் முடிவு செய்து கொள்வான். அதனால் தான் அந்த மூன்று ஆயத்தில் அல்லாஹ் தன்னுடைய தன்மையை பேசிய பிறகு மனிதர்களை சொல்லுகிறான், மனிதர்களே நீங்கள் இப்படி துவா கேளுங்கள், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ், நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம்.